Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவின் மூலமாக நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் தற்போது மிகப்பெரிய அளவில் வாடிக்கை பார்வையாளர்களை பெற்றிருக்குது. நிறைய பேர் வந்து நம்ம சேனலை பார்க்குறாங்க, சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து கேட்டு அதன்படி நடந்து திருப்திகரமான இல்லறத்தில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இதுதான் நம்மளுக்கு தேவை. நம்ம சேனல் தொடங்கப்பட்டதின் முக்கியமான நோக்கமே இதுக்காக தான். இப்போ ஒரு திருப்திகரமான இல்லறம் என்பதை அனைவரும் அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் நம்ம சேனலுடைய முக்கிய குறிக்கோள். இன்னைக்கு எத்தனை பேருக்கு அந்த திருப்திகரமான இல்லறம் அமையுது அப்படின்னு கேட்டீங்கன்னா மிகச் சொற்பம்தான். பெரும்பான்மையானவர்கள் இல்லறத்தில் திருப்தியின்மை அப்படிங்கிற பிரச்சனைய பெரிய ஒரு ப்ராப்ளமா எடுத்துட்டு வராங்க. அதுக்கான சொல்யூஷனை கவுன்சிலிங் மூலமாகவும் ப்ளஸ் உணவு பழக்க வழக்கங்களில் என்ன மாற்றங்கள் செய்யலாங்கிறதின் மூலமாகவும் சில இயற்கை மருந்துகள் மூலமாகவும் எப்படி குணப்படுத்துறது அப்படிங்கிறத தான் நம்மளுடைய சேனலில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல், ஆண்கள் எவ்வளவு நேரம் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டாலும் சீக்கிரம் வெளியே வராமல் இருக்க, உங்களுடைய திரவம் சீக்கிரம் வெளியே வராம இருப்பதற்கு உண்டான எளிமையான மருத்துவ குறிப்பை தான் நான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போறேன். நீங்க பார்க்க போறீங்க. கண்டிப்பா இந்த பதிவை நீங்க முழுமையாக பார்த்து முடிக்கிற பட்சத்துல பல கேள்விகளுக்கு உண்டான பதில்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆண்கள் இது நாள் வரைக்கும் இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னுட்டு தெரியாம இருந்த விஷயத்த கூட தெரிஞ்சுக்குவீங்க. இல்லறத்துல A to Z எல்லா டவுட்டுமே உங்களுக்கு கிளியராக போகுது. நான் ஒரே பதிவில் ஃபுல்லாக சொல்ல போறேன், சரிங்களா? நம்மகிட்ட வரக்கூடிய சில ஆண்கள் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஏன் எங்களுக்கு சீக்கிரமா வெளியேறுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் தான். அவங்க அதை ஒரு குறைபாடாவே பார்க்கறாங்க. சீக்கிரமா வெளியேறத ஒரு குறைபாடாவே பார்க்கறாங்க. சில பேருக்கு 1 நிமிஷம், சில பேருக்கு 2 நிமிஷம், 5 நிமிஷம், இந்த டைமிங்குள்ள சீக்கிரமா வந்துருது. அவங்க அதிக நேரம் ஈடுபடணுங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கிறாங்க, ஆசைப்படுறாங்க. பொதுவா இந்த நீண்ட நேர இல்லறம் என்பதை நாம 2 வகையா பிரிக்கலாம்.
முதல் என்னன்னு கேட்டிங்கன்னா புற விளையாட்டுன்னு சொல்லுவோம். அதாவது நீங்கள் கலவியில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய புற விளையாட்டுகள், முத்தம், கொஞ்சுதல், சில்மிஷங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை தான் நாம் புற விளையாட்டுன்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் ஃபோப்ளே அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது உறுப்பை பயன்படுத்தி செய்யக்கூடியது, இனப்பெருக்கத்துக்காக செய்கிற அந்த ஒரு இல்லறம். இப்படி ரெண்டா நாம பிரிச்சுக்கலாம். இதில் சொல்கிற இந்த புற விளையாட்டு சார்ந்த இல்லறத்தை தான் நிறைய பெண்கள் விரும்புகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த புற விளையாட்டு சார்ந்த இல்லறத்தின் மூலமாக நீங்கள் ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியும். அடுத்த விஷயம், இந்த புற விளையாட்டு சார்ந்த இல்லறத்தை நீங்கள் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் செய்யலாம். சரிங்களா? ஏன்னா கொஞ்சுதல்கள், சில்மிஷங்கள் இதெல்லாம் நாம் எக்ஸ்ட்ரீமாக நேரம் கூட செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இனப்பெருக்கத்துக்காக உறுப்பினை பயன்படுத்தி செய்கிற அந்த ஒரு விஷயம். இது ஒரு ஆணுக்கு இத்தனை நிமிஷம்னு கணக்கு பண்ணி வச்சிருக்கு. ஏன்னா அதுவும் ஒரு உறுப்பு தான். அதுவும் சாதாரண சதையாலும் நரம்பாலும் உருவாக்கப்பட்ட ஒரு உறுப்பு. அது இரவு முழுவதும் அப்படியே நிற்கணும், இரவு முழுவதும் செயல்படணும் அப்படின்னா அது எப்படிங்க செயல்பட முடியும்? கம்பியா அது? இரும்பு கம்பியா அதை செயல்பட வைக்கிறதுக்கு? அது எவ்வளவு நேரம் செயல்பட முடியுமோ அவ்வளவு நேரம் தான் செயல்பட முடியும். அப்படி பார்க்கும்போது ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, 4லிருந்து 9 நிமிடங்கள், 4லிருந்து 9 நிமிடங்கள் ஒரு ஆண் தன்னுடைய உறுப்பினை பயன்படுத்தி கலவியில் ஈடுபட்டால் அதுவே போதுமானது. அதுவே ஒரு திருப்திகரமான இல்லறத்திற்கு போதுமான அளவு. மட்டுமல்லாமல் அந்த அளவுக்கு தான் ஒரு ஆணால செயல்பட முடியும். தொடர்ச்சியாக ஒரு 9 நிமிடங்கள் அவங்களால இயங்க முடியும். அதுக்குள்ள அவங்க உச்சத்தான் அடைஞ்சிருவாங்க. ஃபோர்ப்ளே மாதிரி கிடையாது இது. உறுப்பை பயன்படுத்தி செய்யற விஷயம் ஃபோர்ப்ளே மாதிரி கிடையாது. அதனால நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இல்லறத்தை ரெண்டா பிரிச்சுக்கலாம். புற விளையாட்டு, இனப்பெருக்க விஷயம். புற விளையாட்டை நீங்கள் எவ்வளோ வேணாலும் செஞ்சுக்கலாம், அதில் நீங்கள் நேரத்தை கூட்டலாம். இனப்பெருக்கம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் செய்யும்போது உச்சத்தை 4லிருந்து 9 நிமிடங்களில் அடைந்து விடுவீர்கள்.
இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஆண்கள் உச்சத்தை அடையக்கூடிய நேரம் மிக குறைவு. ஒரு ஆணால் அவர் நினைச்சாருன்னா ஒரு நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ள அவர்களால் உச்சத்தை அடைஞ்சிட முடியும். ஆனால் ஒரு பெண் உச்சத்தை அடைவதற்கு 10லிருந்து 14 நிமிடங்கள் தேவைப்படுகிறது. ஸோ ஆண்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு 14 நிமிஷம் கணக்கு போட்டாங்கன்னா மொத 10 நிமிஷம் இந்த புற விளையாட்டில் ஈடுபட்டுட்டு அடுத்த ஒரு 4 நிமிஷம் அவர்கள் உறுப்பினை பயன்படுத்தி ஈடுபட்டார்கள்னா கண்டிப்பாக உங்களுடைய துணையை நீங்கள் உச்சத்தை அடைய வைக்க முடியும், திருப்திப்படுத்த முடியும். இதுதான் பார்த்தீங்கன்னா சார்ட். இதுதான் சார்ட். இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் செய்ய முடியும். இதில் பல ஆண்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவதுங்க நாங்கள் ஈடுபடுறோம், ஈடுபடும் பொழுது இருக்கிற வேகம் போக போக குறையுதே. ஸ்டார்டிங்கில் நல்லா இருக்கிறாங்க, அப்புறம் போக போக இப்போ ஒரு உதாரணத்துக்கு எல்லாம் சேர்த்து ஒரு மணி நேரம் இருக்கிறீங்க, இல்லை ஒரு அரை மணி நேரம் இருக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா இருக்குங்க, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி சோர்வாயிடுதுங்க, என்ன காரணம்னு கேட்குறாங்க. இது ஏதாவது குறைபாடானும் கேட்குறாங்க. ஆக்சுவலாக இது குறைபாடு அல்ல, இது பிரச்சனை அல்ல, இது நார்மல், இது சராசரியாக எல்லா மனுஷனுக்கும் நடக்கிறது தான். ஏன்னா நீங்கள் இல்லறம் நிகழ்த்தும் போது உடல்ல கலோரி பேர்னிங் நடக்கும். நீங்கள் நடக்கும்போது கலோரி பேர்ன் ஆகும், எக்ஸசைஸ் பண்ணும்போது கலோரி பேர்ன் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் போதும் கலோரி பேர்ன் ஆகும். அதுவும் ஒரு விதமான உடற்பயிற்சி மாதிரி தான். ஸோ இந்த கலோரி பேர்ன் ஆகும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த சோர்வுங்கிறது வரும். இதை நினச்சி பயப்பட தேவையில்லை. அந்த சோர்வை எப்படி நீக்கிறது? ஒன்றும் கிடையாது. இந்த இல்லறம் தொடங்கிறதுக்கு முன்னாடி பசும் பால் குடிச்சுக்கலாம், அல்லது வேற ஏதாவது அதாவது திட உணவுகளை சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து அந்த உணவு ஜீரணமாகாமல் பண்ணக்கூடாது. திரவ உணவுகளில் பால் குடிக்கிறது இது நல்ல ஒரு பலன் தரும். கஞ்சி மாதிரி, இந்த ஊட்டச்சத்து கஞ்சி மாதிரி குடிக்கிறது இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். என்ன கேட்டால் எதுவும் தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை, நார்மலாக ஈடுபடுங்க. அப்படி கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆகுதுன்னா ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு கூட நீங்கள் ஈடுபடலாம். 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் ஈடுபடலாம். அதில் எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி உறுப்பும் வந்து ஸ்டார்டிங்கில் நல்ல எழுச்சி பெறுது, போக போக தளர்ந்து போயிடுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டும் சொல்கிறாங்க. இதுவும் காமன் தான். நான் முன்னாடி சொன்ன மாதிரி 4லிருந்து 9 நிமிடங்கள் உறுப்பின் எழுச்சி இருந்தாலே it's normal. அது அந்த டைமுக்குள்ளே கொஞ்சம் தளருதுன்னா பிரச்சனை இல்லை, அது தளர்ந்துட்டு மறுபடியும் எழுச்சி பெறும். இதை ஒரு கம்ப்ளைண்ட்டாக நீங்கள் எடுத்துக்க தேவையே கிடையாது, சரிங்களா? அதே நேரத்தில் ஒரு ஆணினுடைய உடல் சூடு ரொம்ப முக்கியம். ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் ஒரு ஆணினுடைய உடல் சூடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்னங்க உடல் சூடை போய் இவ்வளோ ஒரு விஷயமா சொல்றீங்க, அது இவ்வளோ முக்கியம்னு வேற சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, பாடி ஹீட் எந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக வெளியேறிடும். பாடி ஹீட் எந்த அளவுக்கு ரொம்ப குறைவாக இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த உணர்வே ஏற்படாது. அதனால் பாடி ஹீட் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு சில விதிமுறைகள், உணவுகள் இருக்குது. அதை நான் என்னன்னு சொல்கிறேன். பாடியோட ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய உணவு முறைகள் இருக்குது. அதில் நான் அடிக்கடி சொல்கிறது வந்து சின்ன வெங்காயம், மோர், இதெல்லாம் வந்து ரெண்டும் சேர்த்து, சின்ன வெங்காயத்தையும் மோரையும் சேர்த்து சாப்பிடும் பொழுது ஆண்களினுடைய அதிகப்படியான அந்த சூடு வந்து குறைஞ்சிரும். இது வந்து முக்கியமான டிப்ஸு. ஜீரகம், ஜீரக குடிநீர் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தை தண்ணியில் போட்டுட்டு ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி குடிச்சிங்கன்னா ஜீரக குடிநீர்னு இதுக்கு பேர். இந்த ஜீரக குடிநீரும் உள் உறுப்புகளை சீராக்கி உடலின் அதிகப்படியான வெப்பத்தை தணித்து உடம்பினை சமச்சீரான வெப்பநிலையில் இருக்கச் செய்யும். இது வந்து ரெண்டாவது. அடுத்து பார்த்தீங்கன்னா வெந்தயம். இந்த வெந்தயம் இயற்கை நமக்கு கொடுத்த வரம், வரப்பிரசாதம். வெந்தயத்தை தங்க மூலிகை என்ற பெயரால் நாம் அழைக்கிறோம். இன்னமும் பாருங்க, எங்கேயாவது அடிவயிறுக்குது வலி அப்படின்னாங்கன்னா பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு 4 வெந்தயத்தை வாயில போட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் குடி அப்படிம்பாங்க. ஏன்னா அதிகப்படியான ஹீட்டை வந்து ரிடியூஸ் பண்ணி உடலை கூலிங் ஆக்கிறதுல இந்த வெந்தயத்தை அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த வெந்தயம் வந்து சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு பொருள். அதே நேரத்தில் இந்த வெந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரவத்தை மணி மாதிரி கட்டியாக்கும். ஆண்கள் பல பேர் வைக்கிற கம்ப்ளைண்ட் வந்து எங்களுக்கு வந்து எங்களோட அந்த திரவம் வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குதுங்க அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், அது தண்ணி மாதிரி இருந்தா என்ன, கெட்டியா இருந்தா என்னங்க, உள்ள உயிரணுக்கள் இருக்காங்கிறது தான் விஷயம். அதனால அதை நினைச்சு பயப்பட தேவையில்லைம்பாங்க. பட் ஆனால் அந்த வெள்ளை நிறத்தையும் ஒரு மாதிரி திடத்தன்மையையும் கொடுக்கறது ஒரு விதமான மாவு பொருள் தான்.
அதனுடைய உற்பத்தி கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னா சில பேருக்கு இந்த திடநிலை தள்ளி போகிறதும் ஒரு மாதிரி வந்து தண்ணி மாதிரி வர கம்ப்ளைண்ட்டும் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த நிலையை மாற்றம் இந்த வெந்தயம் பயன். கொஞ்சம் வெந்தயத்தை எடுத்து உங்களோட வாயில் போட்டு கொஞ்சம் சுடுதண்ணி குடிச்சிட்டு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா அப்புறம் வந்து வெளிவர திரவம் வந்து உங்களுக்கு நல்ல திடத்தன்மையோடய நல்லா கெட்டியாகவும் இருக்கிறதே பார்க்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சமாக ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நல்லா எடுத்து வெந்தயத்தை கடாயில் போட்டு இளஞ்சூட்டில் பொன்னிறமாக வறுத்துட்டு ஆற விட்டுட்டு நல்லா பொடி பண்ணிட்டு இதை வந்து இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துட்டு வெந்நீர்லையோ அல்லது நீங்கள் வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு உங்களோட வாயில் போட்டுட்டு அந்த அந்த பொடியை கொஞ்சம் வாயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பசும் பால் குடிக்கிறதின் மூலமாக இந்த வெந்தய பொடியை வந்து சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பசும் பாலை குடிக்கிறதின் மூலமாக அல்லது வெந்நீர் குடிக்கிறதின் மூலமாக ஆண்களினுடைய அதிகப்படியான சூடு மட்டுப்படுத்தப்பட்டு உடல் வந்து அற்புதமான அளவுக்கு ஒரு வனப்பாகும், ஒரு ஷேப்பாகும், உடம்பு வந்து நல்ல திடமாகும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த பலகீனம் போகிறதுக்கும் ஒரு மாதிரி டயர்ட்னஸ், சோர்வு, ரொம்ப செஞ்சு முடிச்ச ஒரு 2 நாளைக்கு சோர்வாக இருக்குதுங்க அப்படின்னு சில பேர்லாம் சொல்லுவாங்க. அந்த கம்ப்ளைண்ட்லாம் தீர்றதுக்கு இது பயன்படும். அதனால் வந்து இந்த வெந்தய பொடியை செஞ்சு வச்சுக்கோங்க. திருமணம் ஆக போகிற இளைஞர்களும் சரி, திருமணம் ஆன இளைஞர்களும் சரி, இந்த வெந்தய பொடியை செஞ்சு வச்சுக்கோங்க, சாப்பிடுங்க. சிறப்பான அளவுக்கு உங்களுடைய இல்லறத்தில் நேரத்தையும் இல்லறத்தினுடைய வீரியத்தையும் நீங்கள் அதிகரிச்சுக்கலாம். சரிங்களா? இன்னொன்று, பல ஆண்கள் வந்து நம்மக்கிட்ட ஒரு வருத்தமாக சொல்கிறது, எனக்கு வந்து ஆண்மை பலகீனம் வந்துடுச்சு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை எடுத்து வைக்கிறாங்க. அது எதை அவங்க பேஸ் பண்ணி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் அவ்வளவு சீக்கிரம் இந்த பலகீனம்ங்கிற கம்ப்ளைண்ட்லாம் வராது. தயவு செய்து பயப்படாதீங்க. பலகீனம்ங்கிற கம்ப்ளைண்ட் ஆகட்டும், நரம்பு தளர்ச்சின்னு சொல்லுவோம் அது, அந்த கம்ப்ளைண்ட் ஆகட்டும், அதெல்லாம் சீக்கிரமாக வரவே வராது. ஒரே நாளில் வரக்கூடியது இல்லை. அவங்க சொல்கிறத கேட்டால் கொஞ்சம் நகைப்பாக இருக்கும். ஓ, நேற்று வரைக்கும் நல்லா இருந்தேங்க, இன்றைக்கி எனக்கு ரொம்ப தளர்வாயிடுச்சுங்க, எனக்கு வந்து ரொம்ப பிரச்சனைங்கம்பாங்க. அது எப்படிங்க ஒரு நாள் இந்த கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு கேட்டால் அது தெரிலைங்கம்பாங்க. ஒரு நாளில் இந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வராது. அதனால் நீங்கள் தேவையில்லாத மனதை போட்டு குழப்பிக்காதீங்க.
நம்மளுடைய உடம்புக்கே எப்படி எந்தெந்த விஷயத்தில் எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், செயல்படணுங்கிற ஒரு தகவமைப்பு இருக்குது, நம்ம ஜீன்லேயே இருக்குது. இருட்டை பார்த்தா எல்லாத்துக்குமே பயம் வரும். பயப்படாதவங்க கூட இருட்டை பார்த்தா ஒரு மாதிரி சின்ன ஒரு நடுக்கம் லைட்டாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி ஒரு சிரிப்பான விஷயத்தை கேட்டோம்னா நம்மள அறியாமையே கொஞ்சம் சிரிப்பு வரும். ஒரு மாம்பழத்தையோ புளியங்காயோ பார்த்தா நாவு ஊறும். இதெல்லாம் வந்து உடலில் தானாக ஒரு விஷயந்தான். அதனால் அந்த இல்லறம்ங்கிற விஷயமும் உடலில் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளுடைய உடம்புல எல்லாமே ப்ரோக்ராம் செஞ்சுருக்கு, உடலே ப்ரோக்ராம் செஞ்சுருக்கு. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு அங்கே ஈடுபட்டால் போதும், அணுகுனா போதும், அதை நீங்கள் நெருங்குனீங்கன்னாவே போதும், அது என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யணுங்கிறத உங்களுடைய உடம்பே பார்த்துக்கும், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஆண்கள்கிட்ட நான் சொல்கிற விஷயம், ஒரு ரெக்வெஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பான்மையான ஆண்கள் நம்மக்கிட்ட வைக்கிற ஒரு கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து அந்த இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது இயற்கையாக ஈடுபடுறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு தான் கேட்குறாங்க. இப்போ இந்த வெந்தயம், பால் இதை குடித்தாலும் கூட இயற்கையாக வந்து எதுவுமே செய்யாமல், எதுவுமே இது பண்ணாமல் இன்னும் கொஞ்சம் மோர் எக்ஸ்ட்ரீமாக செய்ய ஏதாவது வழி இருக்கான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டிப்ஸு நான் சொல்கிறேன். இது பேர் லயன் டெக்னிக்னு இதுக்கு பேர். இது நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாவே நிறைய இதை பற்றி சொல்லுவாங்க. இந்த லயன் டெக்னிக்கை வந்து நம்ம ஊரில் யாரும் பெருசாக இதை சொல்லிட மாட்டாங்க. சில டாக்டர்ஸுக்கு தெரியும் இந்த டெக்னிக்கை பற்றி, சில டாக்டர்ஸுக்கு தெரியும். இதை வந்து மேக்சிமம் மேலை நாடுகளில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் இதனால் ரிசல்ட்டும் நல்லா இருக்குது. இந்த லயன் டெக்னிக்குனாலே பல பேருக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடச்சிருக்கு. அது என்னங்க லயன் டெக்னிக் அப்படின்னா, சிங்கம் என்னங்க பண்ணும்? சிங்கம் என்ன பண்ணும்? உரும்பும். இந்த உரும்புற விஷயத்தை தான் இங்கே கொண்டு வரோம். ஆக்சுவலாக ஒரு ஆணினுடைய மனநிலையில் அதீத உணர்வுகள் வந்தால், இப்போ ஒரு மாதம் ஈடுபடாமல் இருக்கிறாரு, திடீர்னு ஈடுபடுறாரு அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக வெளியேறிடும் ஒன்று. ரெண்டாவது, சில பேருக்கு இயற்கையாகவே உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்த முடியாது. எல்லா உணர்வுகளையுமே சில சில நேரங்களில் நம்ம கட்டுப்படுத்தினாதான் அந்த உணர்வே வந்து எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கும். நாம் வந்து உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்தலை அப்படின்னா அது வந்து புஸ்வானம் ஆகிடும். எப்பயுமே நான் சொல்லுவேன், ஆணினுடைய இல்லறம்ங்கிறது ராக்கெட் மாதிரி. நாம் வந்து பற்ற வைக்கிறோம், சர்ருன்னு மேலே போகணும், வானத்துக்கு மேலே போய் வெடித்து அது வந்து ரிலாக்ஸ் ஆகணும். இதுதான் வந்து ஆணுக்கும்.
ஆரம்பிக்கணும், மெதுவாக சர்ருன்னு மேலே போகணும், மேலே போய் வெடிக்கணும். அது மேலே போய் வெடிக்கிறதுக்கு பதிலாக கீழேயே வெடிச்சிருது, இல்லை பாய தூரத்துலேயே வெடிச்சிருதுன்னா என்ன காரணம்? அதில் மருந்து அதிகமாக இருக்குதுன்னு காரணம். இந்த ராக்கெட்டில் மருந்து, ஆண்களுக்கு அந்த உணர்வுகள் அதிகமான உணர்வு. ஸோ அதை கொஞ்சம் மட்டுப்படுத்தணும், அது கொஞ்சம் ரிலாக்ஸ்டு பண்ணணும். அதுக்கு இந்த லைன் டெக்னிக் பயன்படுது. என்னங்கன்னா, இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது ஆண்கள் ஒரு விதமான முனகல் சத்தத்தை அல்லது ஒரு விதமான அந்த உர் அப்படிங்கிற அந்த ஒரு சத்தத்தை வெளிப்படுத்தி கொண்டு, ரொம்ப சத்தமாக இல்லை, ஒரு மாதிரியான ஒரு சத்தத்தை, அந்த உருமல் சத்தத்தை வெளிப்படுத்தி கொண்டே இல்லறத்தில் ஈடுபட்டால் அவங்களுடைய எண்ணங்கள் டைவர்ட் ஆகும், அவங்களுடைய உணர்வுகள் கொஞ்சம் மட்டுப்படும். இதன் மூலமாக இப்போ ஒரு 5 நிமிஷம் இருக்கிறவர் ஒரு 10 நிமிஷம் இருப்பார். ப்ளஸ் இந்த பால் வெந்தயம் இதை நீங்கள் குடிச்சிட்டு ஈடுபட்டால் இதில் ஒரு 5 நிமிஷம். ஸோ 5 10 இயற்கையாக ஒரு 5 1/4 மணி நேரம் சரியாக போச்சு, நீட்டாக இருக்கலாம். மீதி வந்து நீங்கள் ஃபோர் பிளேவில் எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் கூட்டிக்கலாம், அதிகமான நேரத்தை அதில் நீங்கள் அந்த புற விளையாட்டு விஷயத்தில் நீங்கள் அதிக நேரத்தை நீங்கள் கூட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன டெக்னிக்ஸை தான் நீங்கள் யூஸ் பண்ணுமே தவிர, நான் எனக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, ஐயோ அச்சோ சீக்கிரம் எனக்கு வந்து முடிஞ்சு போயிடுது, ஸோ அதனால் நான் விட்டுறேன், இந்த மாதிரிலாம் யோசிக்கக்கூடாது. சீக்கிரமாக வெளியே வந்துடுதுன்னா நீங்கள் அந்த நேரத்தை அதாவது அந்த உறுப்பை யூஸ் பண்ணி செய்கிறத குறைச்சிக்கிட்டு நீங்கள் புற விளையாட்டில் அதிகமான நேரத்தை செலுத்துங்க, இந்த மாதிரி டெக்னிக்ஸை யூஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி நீங்கள் நேரத்தை கூட்டிக்கத்தான் பார்க்கணும். சரி, இது வரைக்கும் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ நம்ம சேனல் இருக்குது, நம்ம சொல்கிறோம், தினம் தினம் புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக நம்ம சேனலை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி, வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.